அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். தொழுகைக்காக இகாமத் சொல்லப்பட்டால் ஓடி வராதீர்கள், நடந்து வாருங்கள், நிதானத்தை கடைபிடியுங்கள், கிடைத்ததை தொழுங்கள், விடுபட்டதை நிறைவு செய்யுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 908. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாக மனிதர்கள் நன்மைக்காகத்தானே நாங்கள் விரைந்து வருகிறோம் என்ற காரணத்தை சொல்லியே தொழுகைக்காக ஓடி வருகிறார்கள். ஆனால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு செய்வது தவறு என்பதை இந்த ஹதீஸின் மூலம் சுட்டிக்காட்டுகிறார்கள். உண்மையிலேயே உங்களுக்கு தொழுகையை முழுமையாக அடைந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமேயானால் அதற்கு தகுந்தாறு போன்று திட்டமிட்டு முற்கூட்டியே நீங்கள் புறப்பட்டு வர வேண்டும். இகாமத் சொல்வதற்கு முன்பாகவே பள்ளிவாசலில் வந்து தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பவரும் தொழுகையில் ஈடுபட்டவரை போன்றவராவார் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சுப செய்தியின் மீது நம்பிக்கை வைத்து அந்த நன்மைக்காகவும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது தொழுகையை ஜமாத்துடன் முழுமையாக நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இதை விட்டுவிட்டு இகாமத் சொல்லப்பட்ட பிறகு ஓடோடி வருவது என்பது நபிகளாருடைய வழிகாட்டுதலுக்கு மாற்றமான செயல். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.